அனைவருக்கும் வணக்கம். AutoTrend Channel, நான் தினேஷ்குமார். இன்னைக்கு வந்து என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வண்டி பார்க்க போகிறோங்க. இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி அப்படின்னு எடுத்தீங்கன்னா, அதுதான் இப்போதைக்கு டெய்லி கம்யூட்டர் பைக் மாதிரி ஆயிருச்சுங்க. ஏன்னா யாரும் ஒன் ஹண்ட்ரட் ஒன் டென் இதெல்லாம் பார்க்குறதே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி பைக்குங்கிறது போய்க்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா பிராண்ட்லையுமே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வண்டிங்கிறது ஸ்டாண்டர்டாக எல்லாருமே ஒரு ஒரு மாடல் வச்சிருக்காங்க. ஏன்னா அதில் காம்படிஷனும் ஜாஸ்தி அப்படிங்கிற தரப்பில் ஹீரோ தரப்பில் ஆல்ரெடி ஒரு one twenty five C C bike இருக்குங்க. ஆனால் அதையும் தாண்டி இங்கே பார்க்கலாம் நீங்கள், Hero Glamour X twenty twenty five இந்த ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வண்டி வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அசத்தலான ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கா, எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்க்கலாம் நீங்கள் Glamour X twenty twenty five one twenty five C C segment bike. இந்த வண்டியை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் இந்த வண்டியோட விலை என்ன, அதை பார்த்துட்டு அதுக்கான ஃபீச்சர்ஸ் இருக்காதான் நம்ம பார்ப்போம். ஸோ பார்த்துடலாங்களா? இந்த வண்டியோட எக்ஸ் ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா வந்து வருதுங்க. ஆன்ரோடுன்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபா வருதுங்க. எக்ஸாக்டான ப்ரைஸிங் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், வண்டியோட டிசைன் வந்து டோட்டலாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஹெட்லைட் பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஹெட் ஷேப்க்கான டிஆர்எல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து க்ரோம் கொடுத்து சைடில் இருக்கிற ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்எல் கொடுத்து இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஹெட் ஷேப் மாதிரி இருக்குங்க. மேலே வந்து லோ பீம், கீழே வந்து ஹை பீம்ங்கிற மாதிரி ஃபுல் எல்இடி செட்டப்ஸோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இண்டிகேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்இடி இண்டிகேட்டர்ஸ் தாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்லைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மேலே பெரிய வைசராக கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வைசர் பார்க்க நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஏன்னா ஹெட்லைட்டில் ஹெட்லைட்டை விட பெருசாக இருக்குங்க வைசர். இந்த இது எந்த அளவுக்கு வந்து செட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா பெருசாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வைசர் வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதிலே நம்பர் பிளேட்டிங்கான ஃப்ரேமிங் இங்கே நீங்கள் பார்க்கலாம். அடுத்த விஷயம், அந்த மக்காடு பார்த்தீங்கன்னா பாடி கலர்லேயே உங்களுக்கு பாதி வரைக்கும் வருது. நல்லா நீட்டாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைபர் தான். இந்த போர்ஷனில் கொஞ்சம் சொர சொர பிளாஸ்டிக், பர் சைடில் ஒரு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து பிரேக்கிங்னு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் தாங்க கொடுக்குறாங்க. ஸோ டிஸ்க்குன்னொன்னே எல்லாரும் நினைப்போம் நம்ம ஏபிஎஸ்ன்னு, பட் இவங்க ஏபிஎஸ் இந்த வண்டியில் கொடுக்கல. பட் டிஸ்க் பிரேக் அவங்க கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது எண்பதுக்கு நூறு பதினெட்டு இன்ச் வீல் கொடுத்துருக்காங்க. அலாயோட டிசைனும் பார்க்கும்போது ஒரு ஃபைவ் ஸ்போக் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒரு அஞ்சு ஸ்போக் வர மாதிரி ஒரு அலாய் வீல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சைட் டிசைன் வரும்போது இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூப் வந்து நல்லா ஃப்ரண்ட்டில் ஷார்ப்பாக ப்ரொஜெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் பார்க்கலாம் கிராஃபிக்ஸ் ஸ்ட்ரைப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் டேங்க் தாங்க. ஸ்கூப் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாமர் எக்ஸ் அப்படிங்கிறது நல்லா ஒரு த்ரீ டி எம்போசிங்காக பேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து டேங்க் மெட்டல் டேங்க்கு பத்து லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ஒரு போதிய லெவலான டேங்க்கு டெய்லி கம்யூட்டர் பைக்குக்கு. அதை தாண்டி இந்த கிராஃபிக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். டேங்க் மேலே வர கிராஃபிக்ஸ் வந்து அப்படியே பின்னாடி டெய்ல் வரைக்குமே வந்து அதை வந்து நல்லா இழுத்து விட்டுருக்காங்க. சென்டர் பேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு குரோம் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் ஒரே வேரியன்ட் வரங்காட்டி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் எதுவும் வரப்போகிறதுல கலருக்கு. பட் க்ரோம் எல்லாமே அவங்க அதில் கொடுத்தது சூப்பரான விஷயம். அடுத்து சைலன்சரோட டிசைன் பார்க்கும்போது நீட்டாக ஓரளவுக்கு நல்லா நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. க்ரோம் கவரோட வரக்கூடிய ஒரு சைலன்சர் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து மெட்டல் தாங்க, பிளாஸ்டிக் கிடையாது. பின்னாடி நீங்கள் பார்க்கலாம், டயர் செக்ஷன் வரும்போது நூறுக்கு எண்பது பதினெட்டு இன்ச் வீல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி வந்து ட்ரம் பிரேக்ஸ் தாங்க வருது. ஸோ இதுதான் நீங்கள் சைடில் பார்க்குற டிசைன். ரியரோட டிசைனில் நீங்கள் பிரேக் லாம்ப்ஸை பார்க்கலாம். ஹெச் ஷேப்பில் அதையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஃபுல் எல்இடி செட்டப். ஸோ இண்டிகேட்டர்ஸுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி தான் கொடுத்துருக்காங்க. மக்காடுன்னு வரும்போது ஓரளவுக்கு பின்னாடி இது வரைக்கும் டீசெண்டாக கொஞ்சம் ஸ்டைலாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் டெய்லி யூஸாகவும் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. பெருசாக கொடுக்கல, பட் ஓரளவுக்கு இதுவே போதும், தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. வண்டியோட லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்கும்போது இந்த இடத்துல சாரி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பிளாஸ்டிக்கால பாதி கவர் பண்ணியும் பாதி கால் வைக்கிற இடம் மெட்டலாகவும் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி ரீதியாக நல்லாவே கவர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி பின்னாடியோட சஸ்பென்ஷன் நீங்கள் பார்க்கலாம். அட்ஜஸ்டபிள் ட்வின் சஸ்பென்ஷன் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து ஃபுட் பேக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே ரப்பர், நார்மலாக கம்யூட்டர் பைக்கில் எப்படி வருமோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பெருசாக ஸ்டைலாக மெட்டல் அந்த மாதிரிலாம் கொடுக்கல. நார்மலான ஒரு ஃபுட் பேக்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. வண்டியில் ஏறி உட்காரத்துக்கு முன்னாடி சீட்டோட பொசிஷன் நீங்கள் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஒரு கொஞ்சம் மேலே போய் போகிற மாதிரி பார்க்கலாம். நீங்கள் பின்னாடி உட்காரவங்க முன்னாடி உட்காரவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க. கிராப் ஹேண்டில்ஸ்னு வரும்போது மெட்டல் கிராப் ஹேண்டில்ஸ்லாம் கிடையாதுங்க, பிளாஸ்டிக் தான் பெருசாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு பேஜிங் பண்ணி அலைன் கீயால் போட்டிருக்காங்க. மேபி இது வந்து ஒரு பேக் ரெஸ்ட்டுக்கு வரதுக்கான ஒரு ஆப்ஷனாக கூட இருக்கலாம். மேபி அதை பிளான் பண்ணி பண்ணியிருக்கலாம். இது ஆக்சரிஸில் வருதாங்கிற எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த இடத்துல ஒரு பேஜிங் வந்து ஹீரோன்னு பண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாகவே இருக்குது. பின்னாடி உட்காரவங்க நல்லாவே பிடிச்சிக்கலாம். யார் வேணாலும் லேடிஸ் வீட்டில் எல்லாருமே நம்ம ஒய்ஃபு அம்மா அவங்க எல்லாமே கூட கம்ஃபர்டபுளாக இந்த சீட்டில் உட்காந்துக்கலாம். நான் ஏறி உட்காடுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏறி உட்காந்துட்டேங்க. நான் வந்து five point nine almost six இருக்கேன். இந்த வண்டியில் ஏறி உட்காந்தப்போ என்னோட கால் முழுசாவே தரையில் படுது. இந்த வண்டியில் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி எம்எம் கொடுத்துருக்காங்க. போதிய லெவல் கிரவுண்ட் கிளியரன்ஸ் தாங்க. நம்ம இங்கே உட்காந்திங்கன்னா இந்த வியூ வந்து இப்படி தாங்க இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து கட் ஹேண்டில் பார் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. Normal steel bar handle bars தான். ஸோ நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் ஹேண்டில் பார் வந்து நார்மலாக கம்ப்யூட்டர் பைக்கில் எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு அளவான ஒரு ஹேண்டில் பாராக கொடுத்துருக்காங்க. ஸ்விட்ச் குவாலிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் கீல் சுவிச்சஸ். ஸோ கீல் சுவிட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்ட்கான பட்டன் அதிலே இன்டகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேலே வந்து நீங்கள் பார்க்கலாம் ஹசார்டுக்கான சுவிட்சு. அது கீழே இதுதான் மெயினான விஷயம். இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிலேயே இப்படி ஒரு ஃபீச்சர்ஸாங்கிற மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. இது மோஸ்ட்டாக நம்ம எல்லாம் சிட்டிக்குள்ளே தான் ஓட்டுவோம். க்ரூஸ் கண்ட்ரோல் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்கிறது தெரியல. பட் ஆனால் இந்த பட்ஜெட்டில் இந்த ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் கொடுத்தது ஒரு சூப்பரான விஷயங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற பட்டன் சுவிச்சஸ் பார்க்கலாம். இது வந்து நம்மளோட டிஎஃப்டி டிஸ்பிளே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மோட் பட்டன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரைடிங் மோட்ஸ் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமி, ரோடு, அப்புறம் பவர், மொத்தம் மூணு மோட்ஸ் மாற்றுறதுக்கான பட்டன்ஸ் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் இண்டிகேட்டர் சுவிட்ச் வந்து பார்க்கலாங்க. ஸோ டீசெண்டான குவாலிட்டி இருக்குது. அதே மாதிரி ஹாரனோட சுவிட்சஸ் இங்கே பார்க்கலாம். சிங்கிள் டோன் ஹாரன் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டோட சுவிட்சஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த கை வைக்கிற இடத்துல கொடுத்துருக்காங்க. இதுலேயே பாஸ் லேம்பு பண்ணிக்கலாம். முன்னாடி தள்ளினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை பீம் வந்து க்ளோ ஆகுங்க. நார்மலாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து லோ பீம் க்ளோ ஆகிட்டே இருக்குங்க. இங்கே நீங்கள் பார்க்கலாம் ஃபோர் பாயிண்ட் டூக்கான டிஎஃப்டி கலர்ஃபுல் டிஸ்பிளே வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்கன்னா இங்கே பார்க்கலாம். நீங்கள் நம்மளோட ஸ்பீடோமீட்டர், கீழே வந்து நம்மளோட ஓடோமீட்டருக்கான readings, trip A, trip B, time, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ட்ரிப் ஏல எவ்வளோ ஆவரேஜ் மைலேஜ் கிடைக்குதுங்கிறத பார்த்துக்கலாம். ட்ரிப் பியில் கிடைக்கிற ஆவரேஜ் மைலேஜும் நீங்கள் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் பர் லிட்டர் எவ்வளோ கிடைக்கணும் அதுவுமே உங்களுக்கு காட்டிடுது. அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஐ த்ரீ எஸ் அப்படின்னு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஐ த்ரீ எஸ் வந்து இருக்குது. நீங்கள் நார்மலாக சிக்னலில் போய் நிறுத்தினீங்கன்னா ஃபைவ் செகண்ட்ஸில் வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நீங்கள் அதை ஆன் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த டிஎஃப்டியில் தாங்க பண்ண முடியும். அதுக்கான டெடிக்கேட்டடான சுவிச்சஸ் எதுவுமே கொடுக்கல. நார்மலாக ஹீரோவில் இந்த கில் சுவிட்ச் மாதிரியே கொடுத்துருப்பாங்க, அதில் இது கொடுக்கல. நீங்கள் அதை என்ன பண்ணலாம், இந்த பட்டன் அமுத்துனீங்கன்னா ஆப்ஷன் மாற்றுறதுக்கான பட்டன் இது வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த பட்டன் வந்து செலக்ட் பண்ணுற பட்டன். இது வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த ஃபங்க்ஷனை சேஞ்ச் பண்ணுறதுக்கான பட்டனுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. ஆவரேஜ் ஃபியூல் எக்கனாமி, ரேஞ்ச் எவ்வளோ கிடைக்கும், டேட்டு, ஸோ பேசிக்காக என்னென்னலாம் வேணுமோ டைம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீட்டாக இன்டெகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஓரத்தில் நீங்கள் பார்க்கலாம், இங்கே வந்து டைம் ரன் ஆகிட்டு இருக்கிறது. இந்த இடத்துல ஃபியூலோட லெவலிங் வந்து நீங்கள் பார்க்கலாம். மேலே வந்து ஆர்பிஎம் மீட்டருங்க. நான் உங்களுக்கு வண்டி ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர்ஸுமே இருக்குது. அதே சமயத்தில் கியரோட இண்டிகேட்டரும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். So neutral, first, so second, so இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரி, ஆர்பிஎம் மீட்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஸோ மேலே வந்து உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ ஆர்பிஎம் மீட்டர் மேலே கொடுத்துருக்காங்க. ஒரு டீசெண்டான இதில் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி இதில் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் வருதுங்க. ஸோ டர்ன் பை டர்ன் நேவிகேஷனும் நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கலாம். எஸ்எம்எஸ் கால் அலர்ட்ஸ், இந்த மாதிரி நார்மலாக கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸோடு வந்துடுதுங்க. ஸோ இதை தொடர்ந்து இங்கே கீழே பார்க்கலாம். நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு சி டைப் சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரொம்ப அட்வான்ஸ்டாகவே கொடுத்துட்டாங்க. நார்மலாக யூஎஸ்பி கொடுப்பாங்க, இவங்க சி டைப்பே கொடுத்து ரொம்ப அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல நீங்கள் கீ போர்ட் பார்க்கலாம். ஸோ கீ வந்து நார்மலாக நம்ம ஹீரோவில் மோர் ஓவர் எல்லா வண்டியிலும் வர அதே மாதிரி கீஸ் தான் கொடுத்துருக்காங்க. கீ ஸ்லாட்டுமே வந்து நல்ல குவாலிட்டியாக தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த லிவரும் கிளச்சும் நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. டிஸ்க்கு பிடிக்கிற லிவருமே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அது போக இந்த எட்ஜ்லேயும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ சேஃப்டி பார்ஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் ஃபியூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் கீ எடுத்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நீங்கள் இங்கே போட்டு நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபியூல் கேப் தனியாக வந்துடும். இதில் நீங்கள் டென் லிட்டர்ஸ்க்கான ஃபியூல் நீங்கள் இங்கே போட்டுக்கலாம். ஸோ மெட்டல் டேங்க்கு நல்லாவே பேலன்ஸ் பண்ணி கொடுக்குதுங்க. ஸோ லாக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜஸ்ட் வச்சு லாக் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். அதே மாதிரி நம்ம இங்கே உட்காரும் போது இந்த இடத்துல வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணுதுங்க. ரொம்ப சின்னதாலாம் இல்லை. ஸோ ஓரளவுக்கு வண்டியில் உட்காரத்துக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக தாங்க இருக்குது. இப்போ இன்ஜின் ஸ்பெக் என்னன்னு பார்த்துட்டு ஒரு சின்ன ரைடு எடுக்கலாங்களா? இன்ஜின்னு பார்க்கும்போது one twenty four point seven C C எக்ஸாக்டாக வருதுங்க. Four stroke engine, air cooled இன்ஜினுங்க. மொத்தம் ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வருது. பவர்னு பார்க்கும்போது லெவன் பாயிண்ட் ஃபைவ் பிஎஸ் பவரும் ten point five newton metre torque கூட வரக்கூடிய இன்ஜின் தாங்க இது. இது சேம் நம்மளோட எக்ஸ்ட்ரீமில் வர அதே இன்ஜின் தாங்க. இதில் இந்த இன்ஜினோட எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குன்னு கேட்போங்க.
ஸோ அந்த ஹீரோ இன்ஜினில் நார்மலாக அந்த நாக்கிங் நாய்ஸ் லைட்டாக கேட்குங்க, அது கேட்குது. எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இன்ஜின் நோட் கேட்டிருப்பீங்க. ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் ரைடு எடுத்து பார்க்கலாங்க, எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. அதே இதில் நம்ம க்ரூஸ் கண்ட்ரோலும் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்க்கலாம். க்ரூஸ் கண்ட்ரோல் எப்படி வேலை செய்யுதுன்னு சும்மா ஒரு டெமோ பண்ணி பார்க்க போகிறேங்க. கூடிய விரைவில் இந்த வண்டியோட மைலேஜ் டெஸ்ட் ஒரு லாங் ரைட் ரிவ்யூவோட எடுத்துகிட்டு வரேன் உங்களுக்கு. ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டிஎஃப் டிஎஃப்டி பார்க்க அருமையாக இருக்குங்க. வண்டி மூவ் பண்ணுறேன். கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டரில் ஃபஸ்ட் கியர் காட்டுதுங்க. இந்த வண்டியை நீங்கள் க்ரூஸ் கண்ட்ரோல் ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்கள் வந்து முப்பது கிலோமீட்டருக்கு மேலே போனீங்கன்னா தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ அதனால் நான் தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட் போய்க்கிறேன். ஸோ தேர்ட் கியர் போட்டுட்டேன். இப்போ வந்து க்ரூஸ் பட்டன் அமுத்திட்டேன்னா இங்கே பிளிங்க் அதை மேலே பார்க்கலாம் க்ரூஸு. இப்போ நான் கீழே தள்ளினா, கீழே அதை டவுன் பண்ணேன்னா செட் ஆகிடுங்க க்ரூஸு. ஸோ முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நான் இப்போ க்ரூஸ் செட் பண்ணிட்டேன். வண்டி பார்த்தீங்கன்னா அது பாட்டு போய்கிட்டே இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு பிரேக்கோ ஆக்சிலேட்டரோ கிளிக் பண்ணேன்னா கட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்கலாம், முப்பத்தி நாலு தான் செட் பண்ணேன், முப்பத்தி ஏழு ஏன் போகுது அப்படின்னா, இது வந்து மெக்கானிக்கல் இன்ஜினுங்கிறனால அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கொஞ்சம் இருக்குங்க ஆர்பிஎம் பொறுத்து. இதே ஈவினா ஷார்ப்பாக போகும். ஓகே, நான் இப்போ கிளச்சை பிடிக்கிறேன். கிளச்சை பிடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகுது. க்ரூஸ் கண்ட்ரோல் என்னவோ பக்காவாக வேலை செய்யுது. பட் இது எந்த அளவுக்கு இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் செட் ஆகும் அப்படிங்கிறத ஒரு சம்மரி பார்த்துடலாம் வாங்க. Hero Glamour X twenty twenty ஃபைவ்ல இவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அதிசயமான ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது க்ரூஸ் கண்ட்ரோல் தாங்க. இந்த செக்மெண்ட்டில் க்ரூஸ் கண்ட்ரோல் எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இன்னைக்கு இந்த வண்டி நமக்கு யார் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சுகுணா மோட்டார்ஸ் கோயம்புத்தூர். அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் ஆக உங்களுக்கும் நன்றிகள். சரி, இந்த வண்டியில் என்னென்னலாம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டிஸ்க் கொடுத்துட்டாங்க. பட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கு இது போதிய அளவு பிரேக் தான். கொஞ்சம் ஏபிஎஸ்ங்கிறது இன்றைக்கி சேஃப்டி ரீதியாக கொடுத்துருக்கலாங்கிற என்னோட கருத்தாக இருக்குங்க. ஆனால் அதை தாண்டி கிக் ஸ்டார்ட் எல்லாம் கொடுத்த விஷயம் சூப்பரான விஷயங்க. ஏன்னா இன்றைக்குமே வந்து கிக் ஸ்டார்ட்டுங்கிறது எல்லாருமே காஸ்ட் கட்டிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்க கொடுத்தது சூப்பரான விஷயம். மித்தபடி டிசைன் எல்லாம் பெரிய எந்த வித குறையும் இல்லை. டிசைன் சில பேர்த்துக்கு பிடிக்கலாம், சில பேர்த்துக்கு எப்படி வேணால் இருக்கலாம், அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விஷயங்கள். பட் கொடுத்ததை நீட்டாக டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வைசர் கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருக்காங்க, அது என்னோட கருத்துங்க. இந்த வண்டி வந்து யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி கம்யூட்டர் இருக்கிறவங்களும் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா இதோட மைலேஜ் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சுங்கிறது கிடைக்குங்க. இவங்க கிளைம் பண்ணுறது அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து இவங்க ஹீரோ தரப்பில் கிளைம் பண்ணுறாங்க. ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எக்ஷோரூம் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வருதுங்க. ஆன் ரோடுன்னு வரும்போது ஒரு லட்சத்தி பத்தாயிரங்கிறது வருங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரீனில் எக்ஸாக்டான ப்ரைஸிங் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வண்டியை பற்றி இருக்கிற கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.